நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் மாவட்ட செய்திகள். செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
அரசு சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் மற்றும் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு சாலைகள் போடும் பணிகளும் மற்றும் மேம்படுத்தும் பணிகளும் மற்றும் கழிவு நீர் வாய்க்கால்கள் சீர்படுத்தும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பொதுப்பணித்துறை மூலம் காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு ரோடுகளை மேம்படுத்து பணிகள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 5 தொகுதிகளிலும் நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு மாண்புமிகு புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் இன்று அரசு முறை பயணமாக காரைக்கால் வருகை புரிந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் தலைமையிலும் மாண்புமிகு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் அந்தந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் முன்னிலையிலும் பூமி பூஜை இன்று நடைபெற்றது. காரைக்கால் நெடுங்காடு தொகுதி உட்பட்ட தொண்டமங்கலம் பேட் சாலை, திருவேங்கடபுரம், மேல காசாக்குடி சாலை, பாஞ்சாட்சரபுரம் சாலை, மேல பொன்பேத்தி சாலை மற்றும் கன்னி கோயில் தெரு மற்றும் பல்வேறு சாலைகளுக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நேதாஜி நகர், சுப்பையா பிள்ளை நகர், ஓடுதுறை சாலை, புதுத்துறை தருமபுரம் ஆகிய சாலைகள் மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட போலவத்திலிருந்து நைனி கட்டளை செல்லும் சாலை, ஊழியபத்து முதல் தூது போன மூளை செல்லும் சாலை, மானம்பேட்டை சாலை நிறைவு, திருவாசல் கொல்லை சாலை, பட்டினச்சேரி சாலை மற்றும் வடக்கு வாஞ்சூர் சாலைகளை மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட திருநள்ளாறு ரோடு கனெக்டிங் கீழ காசாக்குடி ரோடு இதற்கான பூமி பூஜைகள் நடைபெற்றன. இந்த பூமி பூஜைகள் அனைத்தும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள், குடிமை பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan அவர்கள், தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு AMH Nasim அவர்கள், திருநள்ளாறு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு PR Siva அவர்கள், நெடுங்காடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சந்திர பிரியங்கா அவர்கள், திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு நாக தியாகராஜன் அவர்கள், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்களும், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு சந்திரசேகரன் அவர்களும், நிர்வாக பொறியாளர்கள் திரு சிதம்பரநாதன், திரு மகேஷ் மற்றும் அரசுத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதற்கான மொத்த தொகை 60 கோடியே 37 லட்சம் ரூபாய் மதிப்பில் சாலைகள் மேம்பாட்டு பணி நடைபெற உள்ளது.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக காரைக்கால் மாவட்ட 13 மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் கடந்த மாதம் துப்பாக்கி சூடு நடத்திய நிலையில் காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த செந்தமிழ் என்ற மீனவருக்கு காலில் குண்டடிப்பட்டு காயமடைந்தார். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இச்சம்பவத்தை கண்டித்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர்.
இந்நிலையில் இன்று காலை புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செயலர் முனைவர் திரு து மணிகண்டன் அவர்கள் காயமடைந்த மீனவர் செந்தமிழ் அவர்களின் வீட்டிற்குச் சென்று அவரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். மேலும் டெல்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடம் காயமடைந்த செந்தமிழ் என்ற மீனவரை மட்டும் மேல் சிகிச்சைக்கு இந்தியாவிற்கு அழைத்து வருவதற்காக தான் நேரில் பேசியதாகவும் மாண்புமிகு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் அவர்களும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களிடம் இச்சம்பவம் குறித்து பேசியதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி அரசு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அலுவலகம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆகியோர்கள் பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டு வருகின்றது. விரைவில் செந்தமிழ் இந்தியாவிற்கு வந்துவிடுவார். ஆதலால் காரைக்கால் மீனவர்கள் தற்போது நடத்தி வரும் போராட்டங்களை கைவிடுமாறு மீனவர் நலத்துறை செயலர் முனைவர் திரு து மணிகண்டன் அவர்கள் மீனவ கிராம பஞ்சாயத்தினரிடம் கேட்டுக்கொண்டார்.
மாண்புமிகு புதுச்சேரி துணைநிலை ஆளுநரின் செயலரும் புதுச்சேரி மீன்வளத்துறை செயலர் முனைவர் திரு து மணிகண்டன் அவர்கள் அரசு முறை பயணமாக நேற்று காரைக்கால் வருகை புரிந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மீன்வளத்துறை சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்பட வேண்டிய மத்திய மாநில அரசுகளின் செயல் திட்டங்கள் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் மற்றும் புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை செயலர் முனைவர் து மணிகண்டன் அவர்கள் முன்னிலையில் காரைக்கால் மாவட்ட பட்டினச்சேரி கிராம பஞ்சாயத்தினர் மற்றும் மீனவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய மீனவர் நலத்துறை செயலர் அவர்கள் விரைவில் ஐஸ் பிளான்ட் வர உள்ளது என்றும், பட்டினச்சேரியில் மீன்பிடி துறைமுகம் கட்டும் பணி விரைவுபடுத்தப்படும் என்றும், பாதுகாப்பான முறையில் மீன்பிடித்து வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான மத்திய அரசின் திட்டங்கள் உள்ளது என்றும், அதற்கு மீனவர்கள் ஆகிய நீங்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும்.
அவ்வளவு மீன் வளருது. ஆனால் நம்ம மக்கள் இங்கே போக முடியல. காரணம், இந்த போட்டை அவ்வளோ தூரம் போகாது ஒன்று. அதனால நம்ம இந்த போட்டை அவ்வளோ தூரம் போகிறதுக்கு டெக்னிக்கலாக மத்திய அரசு ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. டீப் சி ஃபிஷிங் வெசல், அதாவது ஆழ்கடல் மீன்பிடி படகு. போனாலும் நம்மளால ரொம்ப நாள் தொழில் பண்ண முடியாது. அவன் பிரச்சனை படுறான், நீ ஏன் இடத்துக்கு ஏன்டா அப்படின்னு. அப்போ நம்ம ஆழ்கடல் நோக்கி போவோம். இந்த ஆழ்கடல் நோக்கிங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகளை நோக்கி போவோம். அங்கே
விரைவில் காரைக்கால் மாவட்டத்தில் 2 மீன் பதப்படுத்தப்படும் தொழிற்சாலைகள் வரவுள்ளது என்று தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட பெண் மீனவர்கள் கூட்டுறவு சங்கம் பெண்கள் உடனான வளர்ச்சி திட்டம் குறித்தான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய மீனவர் நலத்துறை செயலர் முனைவர் து மணிகண்டன் அவர்கள் நடைபெற்று வரும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததால் துப்பாக்கி சூடு நடைபெறுகின்ற நிகழ்வுகளை தடுப்பதற்கு மற்றும் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு மத்திய அரசு சார்பாக பல்வேறு திட்டங்கள் உள்ளன. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்காக அதற்காக மத்திய அரசு சார்பில் படகு செய்வதற்கு 2 கோடி மதிப்பிலான படகை பெண்கள் மூலம் பதிவு செய்தால் 60% பணத்தை அரசு ஏற்றுக்கொள்ளும். மீதமுள்ள 40% தனியார் நிறுவனங்களும் மானியங்கள் வழங்குவதற்கான திட்டம் உள்ளது. இத்திட்டத்தில் சேர்வதால் தங்களது வாழ்வாதாரம் பெருகிக் கொள்ளும்.
மேலும் ஒடிசா மாநிலத்தில் வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் மத்திய அரசின் கடல் உணவு பூங்கா என்ற திட்டம் என்பது தனியார் நிறுவனங்களுடன் கைகோர்த்து தொழிற்சாலை ஒன்று அமைத்து அதில் மீன்கள் பதப்படுத்தப்படும் பணியை மேற்கொண்டு அதனை வெளி மாநிலம் மற்றும் பிற நாட்டிற்கு ஏற்றுமதி செய்வது. இந்த திட்டத்தில் பெண்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் உள்ளன, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட 11 மீனவ கிராமங்களுடன் உடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அரசு மூலம் காரைக்கால் மாவட்டத்தில் 120 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன மீன்பிடி துறைமுக விரிவாக்கம் பணிக்கான பூமி பூஜை விரைவில் நடைபெறும். பூமி பூஜையில் மாண்புமிகு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜைகளை தொடங்கி வைப்பார். மேலும் எந்த பகுதியில் மீன்கள் அதிகமாக உள்ளது மற்றும் எந்த இடத்தில் மீனவர்கள் மீன்கள் பிடித்துக் கொண்டு உள்ளனர் என்ற தகவல்கள் தெரிந்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட உள்ளது. துறைமுகத்தில் துர்நாற்றம் வீசாத வகையில் கழிவு நீர் மறுசுழற்சி செய்யும் வசதி, சிசிடிவி கேமரா வசதி மற்றும் படகிற்கான ஜஸ் மற்றும் எரிவாயுகள் அனைத்தும் நேரடியாக படகுக்கே வரும் வசதி கொண்டது என்றும் கூறப்பட்டது. இக்கூட்டங்களில் மீன்வளத்துறை ஆய்வாளர் திரு பாலாஜி, மாவட்ட ஆட்சியரின் செயலர் திரு போன் பாஸ்கர் மற்றும் காரைக்கால் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அதிகாரிகள் ஆகியோர் உடன் இருந்தனர்.